அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு சனிக்கிழமை தோறும் சன்மார்க்கம் அறிவோம் என்ற வகையில் இன்றைக்கு 187வது அகவல் விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். அகவல் வரிகள் 613 மற்றும் 614வது வரிகள். இந்த வரிகள் கடலவை அனைத்தும் கரையின்றி நிலையுற அடல் அனல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. கடலவை அனைத்தும் கரையின்றி நிலையுற அடல் அனல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. கடலவை அனைத்தும் என்றால் இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா கடல்களையும், எல்லா கடல்களும் என்று பொருள். கரையின்றி நிலையுற என்றால் நாம் சென்ற வாரம் சிந்தித்தது போன்று கடலுக்கு கரை கிடையாது, ஆனால் அங்கே வந்து நிலை நிற்கிறது கடல் அலைகள், சீறி பாய்கிறது கடல் அலை. 2-3 ஆள் உயரத்திற்கு கடல் அலை எழும்புகிறது, சீறி கடல் கரையை நோக்கி வருகிறது. ஆனால் வந்த வேகத்திலேயே திரும்பி கடலுக்குள்ளேயே இந்த அலைகள் சென்று விடுகிறது. இந்த அதிசயம் எப்படி நிகழ்கிறது? நீங்கள் இது ஒரு ஆற்றிலோ குளத்திலோ அப்படிப்பட்ட நிலையை பார்க்க முடியாது. ஒரு கரை உடைபடுகிறது என்றால் அத்தனை நீரும் வெளியேறி எதிரிலே உள்ள அருகிலே உள்ள நிறைய கிராமங்களை அழித்து விடுகிறது, நகரங்களை அழித்து விடுகிறது. ஆனால் கடல், நாம் ஏற்கனவே சிந்தித்தவாறு உலகத்தில் 4இல் 3 பங்காக இருக்கின்ற கடல் நினைத்தால் இந்த உலகம் இல்லாமல் போய்விடும். ஆனால் ஒரு சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு செயல்படுவது போன்று ஒரு கேப்டனின் ஆணையை ஏற்று செயல்படும் சிப்பாய்களைப் போன்று கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்தும் கடவுள் ஆணைக்கு, நுட்பமாக பெறப்படும் கடவுள் ஆணைக்கு உட்பட்டு செயல்படுவதை நாம் தினசரி ஒவ்வொரு கடவுள் படைப்பின் மூலமாக பார்க்க முடியும். அந்த வகையில்தான் கடலவை அனைத்தும், எல்லா கடல்களும் கரையின்றி நிலையுற நிலைக்க வேண்டுமானால், ஒரு எல்லையை கடக்காமல் இருக்க வேண்டுமென்றால் அதற்கு ஒரு கரை இருக்க வேண்டும். ஆனால் அப்படி நிலை நிறுத்தப்படுவதற்கு கரையின்றி, கடற்கரை இன்றி அடல் அனல் அமைத்த அருட்பெரும் ஜோதி. அடல் என்றால் வலிமையான என்று பொருள். அடல் அனல் என்றால் வலிமையான, வலிமைக்கு எடுத்துக்காட்டு என்று சொன்னால் பொங்கி எழுகின்ற அலைகள் கரையை நோக்கி வரும்பொழுது அந்த வலிமையான அனல் ஒன்று அதனை தடுத்து நிறுத்துகிறது. அந்த அடல் அனல், வலிமையான அனல், வலிமையான நெருப்பு தடுத்து நிறுத்துகிறது அலையை. அங்கே நிலையுறுகிறது, நிலைத்து நிற்கிறது. அந்த எல்லையை தாண்டாமல் நிற்கிறது. ஆணைக்கு கட்டுப்பட்ட, மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பை போல், ஆணைக்கு கட்டுப்பட்ட மாவீரர்கள் போல் இந்த அலை, பெரும் கடலிலே இருந்து வரக்கூடிய அலைகள், சீறி பாயும் அலைகள், மிக உயரமாக எழுந்து ஆக்ரோஷமாக வருகின்ற அலைகள் அத்தனையையும் அடல் அனல் தடுத்து நிறுத்துகிறது. அப்படி அமைக்கப்பட்டதுதான் இந்த கடல்கள் எல்லாம். கடலவை அனைத்தும், எல்லா கடல்களும் கரை இல்லாமல், கரையின்றி நிலையுற, கரைகள் என்று ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் நிலைநிறுத்தப்பட, அந்த நீர் எல்லாம் நிலைநிறுத்தப்பட அடல் அனல் அமைத்த அருட்பெரும் ஜோதி. வலிமையான ஒரு அனல் நீரை நிறுத்த வேண்டுமானால் நெருப்பு தேவைப்படுகிறது என்று இந்த அகவலிலே நமக்கு குறிப்பாக உணர்த்தப்படுகிறது. இந்த கடலிலே எல்லாம் இருக்கிறது. நெருப்பு இருக்கிறது, நிலம் இருக்கிறது, நீர் இருக்கிறது, காற்று இருக்கிறது, ஆகாயத்தின் தன்மை இருக்கிறது.
பஞ்சபூதங்களும் எல்லா பூதங்களிலும் இந்த பஞ்சபூதம் இருக்கும். அதே போன்றுதான் இந்த நீர் என்ற கடலில் பஞ்சபூதங்களின் தன்மையும் இருக்கிறது. அப்போ கடலவை அனைத்தும் கரையின்றி நிலையுற அடல் அனல் வலிமையான ஒரு நெருப்பை பயன்படுத்தி அமைத்த அருட்பெருஞ்சோதி. நாமெல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய வகையில தான் இந்த வலிமையான உஷ்ணம் கடலிலே இருக்கிறது. அதே போன்று எல்லா கடல்களும் பிறவி பெருங்கடல்தான். அருட்பெரும் ஜோதியும் பிறவி பெருங்கடல்தான். அதனால்தான் திருவள்ளுவர் சொல்லுவார், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவி என்பதே ஒரு பெருங்கடல், அதை நீந்திதான் அடுத்த கரைக்கு நாம் போக வேண்டும், அடுத்த இடத்திற்கு போக வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் இந்த பிறவியை ஒழிக்க முடியும். பிறவி பெருங்கடலை நீந்தினால் பிறவி பெருங்கடல் நீந்துவர் இறைவனடி சேர்வர், நீந்தாதார் இறைவனடி சேராதார் என்று இதற்கு பொருள். இறைவனுடைய திருவடியை நாம் பற்றினால் இந்த பிறவி பெருங்கடலை நீந்தி மரணமிலா பெருவாழ்வை அடையலாம். இல்லை, நீந்தி நாம் கரையேற முடியாவிட்டால் இந்த கடலிலேயே இந்த ஆக்கல் அழித்தல் என்பது போன்ற அந்த ஐந்தொழில்களில் ஒன்றான அழித்தலும் இங்கேயே நடைபெறும். அங்கேயே நம்முடைய இறப்பு நிகழ்ந்துவிடும். மீண்டும் பிறப்பெடுத்து மீண்டும் இந்த பிறவி பெருங்கடலிலேயே சுற்றி சுழன்று கொண்டிருக்க வேண்டும். அதனால்தான் பிறவி பெருங்கடல் என்ற அந்த நிலையை மாற்றுவதற்கு நமக்கு கொடுக்கப்பட்டதுதான் ஜீவகாருண்யம், உயிர் இரக்கம். அப்போ நம்மையெல்லாம் தடுத்து நிறுத்தி எப்படி நிலை உறுவதற்காக இந்த அலை நிலை நிற்குமாறு செய்வதற்கு அடல் அனல் இருக்கிறதோ, அதே போன்று இந்த பிறவி பெருங்கடல் என்ற ஒரு கடல் இருக்கிறதே, அந்த பிறவி பெருங்கடலை நீந்தினால் அங்கே ஒரு பெரிய கரையாக இறைவனே நிற்பார். அதை வள்ளல் பெருமான் பல்வேறு இடங்களிலே சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே தான் பிறவி பெருங்கடலை நீந்துவது என்பது மரணமிலா பெருவாழ்வை அடைவதற்காக நீந்தி அந்த கரையிலே உள்ள திருவடியாகிய இறைவனுடைய திருவடியாகிய இறைவனை நாம் முற்றாக முழுதாக பற்றி கொள்வதற்காக இந்த கடலை நீந்த வேண்டும். நீந்தி அந்த பெருங்கடலிலே உள்ள கரையாக இருப்பவன் ஓங்கிய கரையாக என்னை பார் என்று கடவுள் சொல்லுவார். அப்படி ஓங்கிய கரையாக கடவுளே இருப்பதால் நாம் கடவுளுடைய திருவடியை நாம் பெற்றுக்கொண்டால், அதனை பற்றி கொண்டால் பிறவி பெருங்கடலை நீந்தி விடலாம் என்பதையும் இதற்குள்ளூடாக நாம் இந்த செய்தியை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் பெரிய மனிதர்கள், சிறிய மனிதர்கள், பெரிய ஜாதி, சின்ன ஜாதி, மொழி, இனம், இது எல்லாம் பார்க்காமல் பொதுத்தன்மையோடு எல்லோருக்கும் கடல் உதவி செய்கிறதே, கடல் வளத்தை நமக்கு அள்ளித் தருகிறதே, அதுபோன்றுதான் கடலிடமிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் பஞ்ச கிருத்தியங்களும் அங்கே நடக்கிறது, கடவுளால் நடக்கிறது. அதே போன்று பஞ்ச கிருத்தியங்களும் நமக்குள் நம்முடைய தகுதிக்கு உட்பட்டு நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அருள் ஏகதேசத்தை பெற்றவர்களுக்கும் அருள் பூரணத்தை பெற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தின் அடிப்படையில் இந்த செயல்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அருள் பூரணத்தை பெற்றவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாறி இந்த பிறவி பெருங்கடலை நீந்தி கடவுளே கரையாக இருப்பதால் அந்த கரையை நாம் சேர முடியும் என்ற செய்தியையும் இதனோடு சேர்த்து சிந்தித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.